புதுச்சேரியில் பிரபல நிறுவனம் பெயரில் போலி மருந்துகள் தயார் செய்த தொழிற்சாலை மற்றும் அதனை சார்ந்த குடோன்களிலிருந்து பல கோடி மதிப்பிலான போலி காலாவதியான மாத்திரைகளை சிபிசிஐடி போலீசார் பறிமுதல் செய்து தொழிற்சாலைக்கு சீல் வைத்தனர். இந்தியாவில் மருந்து தயாரிப்புகளில் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றான சன் பார்மசி நிர்வாகம் தாங்கள் உற்பத்தி செய்யும் பல்வேறு மருந்துகள் புதுச்சேரியில் போலியாக தயாரிக்கப்படுவதாக சிபிசிஐடி போலீசில் புகார் அளித்தது. இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதில் போலி மருந்துகளை மொத்தமாக விற்பனை செய்தது சீர்காழியைச் சேர்ந்த ராணா, காரைக்குடியைச் சேர்ந்த மெய்யப்பன் என தெரிய வந்தது. சிபிசிஐடி போலீசார் இருவரையும் கைது செய்து விசாரணை நடத்தினர். இதில் puducherry ரெட்டியார்பாளையம் பகுதியில் குடியிருக்கும் தமிழகத்தைச் சேர்ந்த ராஜா puducherry மேட்டுப்பாளையம் தொழிற்பேட்டையில் போலி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை நடத்தி வருவது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அங்கு சோதனை செய்ய சென்றபோது தொழிற்சாலையின் கதவுகள் மூடப்பட்டிருந்தன. இதனால் போலீசார் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர். அங்கு பிரபல நிறுவனத்தின் போலி மருந்துகள், அதை தயாரிக்கும் இயந்திரங்கள் இருந்தன. இதையடுத்து தகவல் அறிந்து அங்கு வந்த puducherry காவல்துறை டிஐஜி சத்யசுந்தரம் போலி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலை மற்றும் அதன் குடோன்களை சோதனையிட்டார். பின்னர் அவரது உத்தரவின் பேரில் அனைத்து போலி மருந்துகளையும் பறிமுதல் செய்த போலீசார் அவற்றை ஆய்வுக்காக மருந்துகள் கட்டுப்பாட்டு குழுவினரிடம் ஒப்படைத்தனர். இதே போல மருந்துகளை பறிமுதல் செய்து தொழிற்சாலை மற்றும் நான்கு குடோன்களுக்கு சீல் வைத்தனர். இவ்வழக்கில் தலைமறைவாக உள்ள பத்திற்கும் மேற்பட்டோரை சிபிசிஐடி போலீசார் தேடி வருகின்றனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக மாறக்கூடும் என்பதால் புதுச்சேரிக்கு நாளை முதல் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய வானிலை ஆய்வு மையம் சமீபத்திய அறிக்கையின்படி வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வலுப்பெற்று அடுத்த நாற்பத்தி இரண்டு மணி நேரத்தில் வரும் இருபத்தெட்டாம் தேதி முதல் ஒன்றாம் தேதி வரை புயலாக மாறக்கூடும். இதன் காரணமாக புதுச்சேரிக்கு மிக கனமழை மற்றும் அதிதீவிர கனமழை பெய்யக்கூடும் என ஆரஞ்சு அலர்ட் விடுத்துள்ளது. எனவே பொதுமக்கள் எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. ஆகையால் அவசியமில்லாமல் வெளியே வருவதை தவிர்க்கவும், மின் கம்பங்கள், மரங்கள், பயன்பாட்டில் இல்லாத பழைய கட்டடங்களுக்கு கீழே நிற்க வேண்டாம் என்றும், குழந்தைகளை வெளியே விளையாட அனுமதிக்க வேண்டாம், அத்தியாவசிய மருந்துகளை வாங்கி வைத்துக் கொள்ளவும், அனைத்து முக்கிய ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும், மின்சாரம் தடைப்பட்டால் அனைத்து மின் சாதனங்களை அணைத்து வைத்துக் கொள்ளவும், வதந்திகளை நம்பாமல் அரசு அளிக்கும் வழிகாட்டுதல் மற்றும் எச்சரிக்கைகளை மட்டும் பின்பற்றவும். பொதுமக்கள் பேரிடர் தொடர்பான தங்களது புகார்களுக்கு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு என்ற எண்ணிற்கோ, ஒன்று பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் என்ற எண்ணிற்கோ, ஒன்று ஒன்று இரண்டு அல்லது ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தெரிவிக்கலாம். அதிகாரப்பூர்வ எச்சரிக்கை மற்றும் ஆலோசனைகளை தெரிந்து கொள்ள தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் சாச்சேட் ஆப் எண்ணை மொபைலில் பதிவிறக்கம் செய்து கொண்டு பயன்படுத்தவும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry அருகே ஆடுகளை தெருநாய்கள் கடித்துக் குதறும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry அருகே தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டத்தில் கோட்டக்குப்பம் பகுதி உள்ளது. இங்குள்ள பர்கத் நகரில் தெருநாய்களின் தொல்லை அதிக அளவில் இருப்பதாக அப்பகுதி மக்கள் தொடர்ந்து புகார் கூறி வருகின்றனர். ஆனால் நகராட்சி நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று மாலை மேய்ச்சல் முடித்தவுடன் கூட்டத்தோடு சென்ற ஒரு ஆட்டினை தெரு நாய்கள் கொடூரமாக கடித்து குதறியது. வலி தாங்க முடியாமல் ஆடு கத்துவதை கேட்டு அருகில் இருந்தவர் ஓடி வந்து நாயை விரட்டியுள்ளார். தற்போது இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry யில் ஆன்லைன் மூலம் ஏழு பேர் சைபர் மோசடி கும்பலிடம் ரூபாய் இரண்டு லட்சத்தை இழந்துள்ளனர். அரியூரைச் சேர்ந்தவரை மொபைல் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் தனியார் நிதி நிறுவனத்தில் இருந்து பேசுவதாகவும் தங்களுக்கு பத்து லட்சம் வரை குறைந்த வட்டியில் லோன் தருவதாகவும் தெரிவித்தார். இதையடுத்து அவர் லோன் பெற விண்ணப்பித்த போது செயலாக்க கட்டணம் செலுத்தும்படி கூறியுள்ளார். அதை நம்பி மர்ம நபருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் செலுத்தினார். அதன் பின் மர்ம நபரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதேபோல் முதலியார்பேட்டையைச் சேர்ந்தவர் அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ரூபாய், திருபுவனையைச் சேர்ந்தவர் பதினெட்டாயிரத்தி நூறு ரூபாய், சந்தை புதுக்குப்பத்தைச் சேர்ந்தவர் பதினைந்தாயிரத்தி இருநூறு ரூபாய், கூடப்பாக்கத்தைச் சேர்ந்த பெண் இருபதாயிரத்தி நூத்தி எழுபது ரூபாய், திருபுவனையைச் சேர்ந்தவர் பதினைந்தாயிரத்து நானூறு ரூபாய், முதலியார்பேட்டையைச் சேர்ந்தவர் இருபத்தெட்டாயிரம் என ஏழு பேர் சைபர் மோசடி கும்பலிடம் இரண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் இழந்துள்ளனர். இது குறித்த புகாரின் பேரில் puducherry சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். puducherry மாநிலத்தில் முதுகலை படிப்புகளுக்கு வரைவு தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. சென்டாக், எம்டிஎம்எஸ் உள்ளிட்ட முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கு கடந்த பதினான்காம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை சென்டாக் விண்ணப்பம் வரவேற்கப்பட்டன. இந்த விண்ணப்பங்களை பரிசீலனை செய்த சென்டாக் வரைவு தரவரிசை பட்டியலை வெளியிட்டுள்ளது. மொத்தம் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் விண்ணப்பித்துள்ளனர். அரசு ஒதுக்கீடிற்கு மட்டும் நானூற்றி பதிமூணு பேர் விண்ணப்பித்தனர். இதில் முன்னூற்றி இருபத்தி நான்கு விண்ணப்பங்கள் தகுதி வாய்ந்தவையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. கட் ஆஃப் மதிப்பெண் குறைவாக இருந்த எண்பத்தி ஒன்பது விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. இதேபோல் நிர்வாக இடங்களுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு பேர் விண்ணப்பித்திருந்ததில் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பேரின் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இருபத்தி எட்டு பேரின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. மாணவர்கள் தங்களுடைய படிப்பு முன்னுரிமையை வரும் இரண்டாம் தேதிக்குள் கொடுக்க வேண்டும் என சென்டாக் அறிவித்துள்ளது.
புதுச்சேரியில் பொதுப்பணித்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி அரசு பணியாளர்கள் நலக்கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையில் கடந்த பதினான்கு ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி அரசு பணியாளர்கள் நலக்கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசின் ஏழாவது ஊதிய குழு பரிந்துரைக்கும்படி ஊதியம் வழங்க வேண்டும் என்றும், பொதுப்பணித்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரியில் போலி மாத்திரைகள் தயாரித்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை கேட்டு ஜேசிஎம் மக்கள் மன்றத்தைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் சட்டப்பேரவை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் போலி மருந்துகள் தயாரிப்பு மற்றும் விநியோகம் செய்யப்பட்ட சம்பவம் பொதுமக்களின் ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உள்ளதாகவும், பொதுமக்களின் உயிர் சார்ந்த விஷயத்தில் அலட்சியமாக செயல்படும் புதுச்சேரி அரசை கண்டித்து இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை நடத்தி இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கையில் பதாகைகள் ஏந்தி கோஷங்கள் எழுப்பி சட்டப்பேரவை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டார். ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் உள்ளிட்டோர் இந்த விவகாரத்தை உரிய நடவடிக்கை எடுக்க கோரி ஆளுநர் மாளிகைக்கு மனு அளித்தனர். காரைக்கால் அருகே உள்ள தனியார் செவிலியர் கல்லூரி அறுவை சிகிச்சை பிரிவில் பயின்று முடித்த பதினேழு மாணவர்களுக்கு மதிப்பெண் சான்றிதழ் உள்ளிட்ட சான்றிதழ்கள் வழங்காமல் உள்ள கல்லூரி நிர்வாகத்தை கண்டித்து மாணவர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள கோட்டுச்சேரி பகுதியில் இயங்கி வரும் தனியார் செவிலியர் கல்லூரி அறுவை சிகிச்சை பிரிவில் படித்து முடித்த பதினேழு மாணவர்களுக்கு மதிப்பெண் சான்றிதழ் உட்பட்ட பல்வேறு சான்றிதழ்களை மூன்று மாதங்களாக கல்லூரி நிர்வாகம் வழங்காமல் உள்ளதால் இன்று மாணவர்கள் மற்றும் மாணவர்களுக்கு ஆதரவாக மாணவர் கூட்டமைப்பு நிர்வாகிகள் தனியார் செவிலியர் கல்லூரி வாயிலில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களிடம் போலீசார் மற்றும் கல்லூரி நிர்வாகம் சார்பில் பேச்சுவார்த்தை செய்து தங்களது சான்றிதழை விரைவில் வழங்குவதாக உறுதி அளித்ததை தொடர்ந்து மாணவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த நிலையில் தனியார் செவிலியர் கல்லூரி குறித்து இன்ஸ்டாகிராமில் விளம்பரம் செய்தால் மட்டுமே தங்களது சான்றிதழை தர முடியும் என்று கல்லூரி நிர்வாகம் தொடர்ந்து தெரிவிப்பதாக அறுவை சிகிச்சை பிரிவு மாணவர்கள் கல்லூரி நிர்வாகம் மீது குற்றச்சாட்டை வைத்துள்ளனர். ஏம்பலம் தொகுதியில் ரூபாய் இரண்டு கோடி செலவில் சாலை மேம்படுத்தும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட வம்பாபேட் முதல் பணித்திட்டு வரையிலும் பிள்ளையார்குப்பம் முதல் நரம்பை வரையிலும் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டத்தின் சார்பில் பிரதம மந்திரி கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம் மற்றும் puducherry அரசு திட்டத்தின் கீழ் ரூபாய் இரண்டு கோடி திட்ட மதிப்பீட்டில் தார் சாலையை மேம்படுத்திட பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் சரவணன், இளநிலை பொறியாளர் அர்ஜுனன், பாகூர் கம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் சதாசிவம் மற்றும் அப்பகுதி என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். காரைக்காலில் பொதுப்பணித்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி அரசு பணியாளர்கள் நலக்கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் தலைமை பொதுப்பணித்துறை அலுவலகம் முன்பு கடந்த பதினான்கு நாட்களாக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் ஊழியர்களை puducherry அரசு பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரசு பணியாளர்கள் நலக்கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசின் ஏழாவது ஊதிய குழு பரிந்துரைக்கும்படி ஊதியம் வழங்க வேண்டும், பொதுப்பணித்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்கள் பங்கேற்றனர். அரியாங்குப்பம் மேற்கு பகுதியில் உள்ள முஸ்லிம்கள் சுடுகாட்டிற்கு ரூபாய் பதினைந்து லட்சத்தில் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட அரியாங்குப்பம் மேற்கு பகுதியில் உள்ள இஸ்லாமியர்களின் சுடுகாட்டிற்கு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்துக்கான இரண்டாவது தவணையிலிருந்து ரூபாய் பதினேழு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று ரூபாய் செலவில் அரியாங்குப்பம் கம்யூன் பஞ்சாயத் மூலம் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் அப்பகுதி என் ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். ராஜ்பவன் தொகுதியில் ரூபாய் பதினைந்து கோடி மதிப்பிலான புதிய குடிநீர் பங்கீட்டு குழாய்கள் மற்றும் புதிய வீட்டு குடிநீர் இணைப்பு வழங்குவதற்கான பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry அரசு பொதுப்பணித்துறை மூலம் ராஜ்பவன் தொகுதியில் தேசிய விவசாய மற்றும் கிராமப்புற வளர்ச்சி வங்கி நிதி உதவியுடன் புதிய குடிநீர் பங்கீட்டு குழாய்கள் அமைக்கவும் புதிய வீட்டு குடிநீர் இணைப்பு வழங்குவதற்கான பணிகளின் பூமி பூஜை விழா வாழைக்குளம் அக்காசாமி மடம் அருகே நடைபெற்றது. பொதுப்பணித்துறை அமைச்சரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான லட்சுமி நாராயணன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், ராஜ்பவன் தொகுதி என் ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
தமிழக துணை முதல்வர் உதயநிதி stalin பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தட்டாஞ்சாவடி தொகுதி திமுக சார்பில் நடந்த விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தமிழக துணை முதல்வர் உதயநிதி stalin பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தட்டாஞ்சாவடி தொகுதி திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி கொக்கு பார்க் சந்திப்பில் நடந்தது. மாநில இளைஞர் அணி துணை அமைப்பாளர் டாக்டர் நிதிஷ் தலைமை தாங்கினார். திமுக மாநில அமைப்பாளர் சிவா கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக முன்னாள் துணை வேந்தர் சபாபதி மோகன், அனிபால் கென்னடி எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ மூர்த்தி, மாநில துணை அமைப்பாளர் தைரியநாதன், பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், தொகுதி அவைத் தலைவர் கணேசன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் இளம் பருதி மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். நலத்திட்ட உதவியாக ஆறு பேருக்கு தள்ளுவண்டி, பதினைந்து பேருக்கு தையல் இயந்திரம், பத்து பேருக்கு காது கேட்கும் கருவி, ஐநூறு பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டன. செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன் நன்றி கூறினார். நெட்டப்பாக்கத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு திமுகவினர் அன்னதானம் வழங்கி கொண்டாட்டம். நெட்டப்பாக்கம் சிகக்கடை அருகில் தமிழக முதல்வர் stalin அவர்களின் புதல்வரும் தமிழக துணை முதல்வருமான உதயநிதி அவர்களின் பிறந்தநாளையொட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக கழக முன்னோடிகள் வேலாயுதம், ஞானசேகரன், பத்மநாபன், தயாநிதி ஆகியோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டனர். இந்நிகழ்ச்சியில் தொகுதி தலைவர் சக்திவேல், அவைத் தலைவர் பூபதி, தொகுதி துணை செயலாளர் மோகன்குமார், ஆதி திராவிட துணை அமைப்பாளர் திருநாவுக்கரசு, பண்ட சோழ நல்லூர் கிளை கழக செயலாளர் ராமமூர்த்தி, தொகுதி இளைஞர் அணி அமைப்பாளர் புதுவை சந்திரன் உட்பட நிர்வாகிகள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழக துணை முதல்வர் உதயநிதி stalin பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு உசுடு தொகுதி திமுக சார்பாக பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. திமுக துணை முதல்வர் உதயநிதி stalin பிறந்தநாள் விழா அவரது ஆதரவாளர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக உசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் மற்றும் கல்மேடுபேட் திமுக கிளை சார்பாக எதிர்க்கட்சி தலைவர் சிவா எம்எல்ஏ வழிகாட்டுதலின்படி உசுடு தொகுதி செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன், கே எம் பி லோகியன் ஆகியோர் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி வெகு விமர்சையான முறையில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணை அமைப்பாளர் உத்ராபதி, வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் முருகையன், தொகுதி துணை செயலாளர் இரிசன் என்கின்ற முருகன், மதிவாணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் கரிகாலன், முருகேசன், அருள், ஜனார்த்தனன், மோகன், ஆறுமுகம், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ரஞ்சித், ஐயனார், ஆட்டோ முருகன், ஆட்டோ ஐயனார், இளைய பெருமாள், ஆட்டோ விக்கி உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை இரிசன் என்கின்ற முருகன் மற்றும் ரஞ்சித் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
தமிழக துணை முதல்வர் உதயநிதி stalin பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு puducherry அரசு மருத்துவமனையில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் காந்தி தனது மனைவியுடன் உடல் தானம் வழங்கினார். தமிழக துணை முதல்வர் உதயநிதி stalin பிறந்தநாள் நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் தமிழகம் மற்றும் puducherry யில் அவரது ஆதரவாளர்கள் அன்னதானம், நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நேற்று puducherry மாநிலம் கதிர்காம அரசு மருத்துவமனையில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி stalin பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடும் வகையில் puducherry மாநில திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளருமான காந்தி மற்றும் அவரது துணைவியார் கவிதா ஆகியோர் இன்று உடல் தானம் செய்தனர். இந்நிகழ்வில் ஆர் ஜோதி, தக்ஷிணாமூர்த்தி, ராஜாராம், ரமேஷ் என்கின்ற முரளி, சிவா, stalin, ரகு மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வந்தே மாதரம் பாடல் உருவாகி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றதை கொண்டாடும் வகையில் காரைக்காலில் பாஜக மகளிர் அணி சார்பில் நூற்றி ஐம்பது பள்ளி மாணவர்கள் வந்தே மாதரம் பாடலை ஒருமித்த குரலில் பாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வந்தே மாதரம் பாடல் உருவாகி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் நிறைவு பெறும் சிறப்பு விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் வந்தே மாதரம் பாடலை பாடும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக puducherry மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் பாஜக மகளிர் அணி சார்பில் பாஜக மாவட்ட தலைவர் முருகதாஸ் தலைமையில் தனியார் பள்ளியில் நூற்றி ஐம்பது பள்ளி மாணவர்களை கொண்டு வந்தே மாதரம் பாடலை ஒருமித்த குரலில் பாட்டு பாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு வந்தே மாதரம் பாடலை சிறப்பாக பாடினார்கள். இதில் பள்ளி ஆசிரியர்கள், பாஜக மகளிர் அணி நிர்வாகிகள் கனகதுர்கா, மணிமேகலை, சங்கீதா, நிர்மலா, ராஜேஸ்வரி, நாகராணி, தேவி, பாலாஜி, காந்திமதி, ராஜம்மாள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி மாவட்ட தலைவி செந்தில் நாயகி சிறப்பாக செய்திருந்தார்.